இந்த nifty ஃபிஃப்டிங்கிறது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆயிருக்க டாப் ஃபிஃப்டி கம்பெனியோட பேஸ்கெட் தான் இது. இந்த nifty ஃபிஃப்டியில் லிஸ்ட் ஆயிருக்க கம்பெனியோட ப்ராடக்ட்டை நம்ம அன்றாட லைஃப்ல ஏதாவது ஒரு வகையில் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். அது என்னன்னு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இப்போ நான் அந்த என்எஸ்சி வெப்சைட்டில் இந்த டேட்டாவை எடுத்திருக்கேன். இந்த nifty ஃபிஃப்டியில் financial service, information technology, automobiles, F M C G, oil and கேஸ்னு எல்லா செக்டார் இதில் மோஸ்ட்லி கவர் ஆயிருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபினான்ஷியல் சர்வீஸை பார்க்கலாம். இதில் H D F C bank, Kotak bank, Axis bank, I C I C I bank, S B I பேங்குன்னு almost எல்லா பேங்குமே இதில் கவர் ஆயிருக்கும். இது நம்ம ஏதாவது ஒரு பேங்க்ல சேவிங் அக்கௌண்ட் வச்சிருப்போம், இல்லை லோன் வாங்கியிருப்போம். Information technology, Infosys, H C L, Tech Mahindra, Wipro, T C S. இதில் ஏதாவது ஒரு கம்பெனியில் நம்ம பசங்களுக்கோ நம்ம தம்பிக்கோ அண்ணனுக்கோ வேலை கிடைச்சா நல்லா இருக்கணும்னு நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். ஆயில் அண்ட் கேஸ், நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கேஸு, பைக்கு, காருக்கு எல்லாம் பெட்ரோல், டீசல் எல்லாமே இந்த செக்டரில் கவர் ஆயிரும். இதில் ரிலையன்ஸ், ஓஎன்சிஜி, கோல் இந்தியா மூணு கம்பெனி லிஸ்ட் ஆயிருக்கு. இதில் automobiles, Mahindra and Mahindra, Tata Motors, Maruti, Eicher Motors, Bajaj Auto, Hero Moto. இதில் ஏதாவது ஒன்று நம்ம கார் வச்சுருப்போம், பைக் வச்சுருப்போம். F M C G, I T C, Nestle, Hindustan Unilever, Tata Consumer. இந்த செக்டாரில் நம்ம சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, உப்பு, ஷாம்பு, பர்ஃப்யூமு, பிஸ்கெட்டு, டீ தூள், காப்பி தூள் எல்லாத்தையுமே இந்த கம்பெனி ப்ராடக்ட் தான் டெய்லி யூஸ் பண்ணுறோம். டெலிகம்யூனிகேஷன், பாரதி ஏர்டெல் இருக்கு. மோஸ்ட்லி நம்ம ஏர்டெல் சிம் தான் யூஸ் பண்ணுவோம். Metal and mining, Tata Steel, J S W Steel, Adani Enterprises, Hindalco. நம்ம வீடு கட்டினா மோஸ்ட்லி இதுல லிஸ்டா இருக்க ப்ராடக்ட் தான் நம்ம வாங்குவோம். இப்படி இந்த ஒவ்வொரு செக்டாருமே நம்ம லைஃப்ல யூஸ் பண்ற பொருளாக தான் இருக்கும்.